தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்து இயேசுவினுடைய அன்பை வெளிப்படுத்துகின்ற நாள். எங்களுக்காக தன்னையே பலியாக்கிய பரமன் இயேசுவை எங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டு அவரை அன்பு செய்து அவருக்காக எங்களை இழக்கின்ற ஒரு நாளாக இன்றைய இந்த நாள் இருக்கின்றது. ஜெர்மன் நாட்டிலே எர்வட்டன் என்ற இடத்திலே ஒரு சிற்றாலயம் ஒன்று இருக்கின்றது. அந்த சிற்றாலயத்தின் மேல் பகுதியிலே ஒரு செம்மறி ஆட்டுக்குட்டியின் உருவம் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் இந்த செம்மறி ஆட்டுக்குட்டியின் உருவம் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது என்ற கேள்விகள் பலர் மக்கள் மத்தியிலே எழுகின்றது. அதற்கு பின்னணி காரணம் ஒன்று இருக்கின்றது. ஒரு முறை அந்த ஆலயத்திலே ஒரு சிற்பி தன்னுடைய கட்டட வேலைகளை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது தவறி விழுகின்றான். தவறி கீழே விழுகின்ற பொழுது அங்கே கற்கள் எல்லாம் நிரம்பி இருக்கின்றன. அந்த வேளையிலே அந்த கற்களின் மேலே ஒரு செம்மறி ஆட்டுக்குட்டி நின்று கொண்டிருக்கின்றது. அவன் விழுகின்ற பொழுது அந்த ஆட்டுக்குட்டியின் மேல் விழுகின்றான். கற்களின் மேல் நின்ற ஆட்டுக்குட்டி இறந்து போகின்றது. ஆட்டுக்குட்டிக்கு மேல் இந்த சிற்பி விழுந்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ளுகின்றான். ஆட்டுக்குட்டி இறக்கின்றது, சிற்பி உயிர் தப்புகின்றார். அதன் ஞாபகமாக அந்த ஆலயத்தின் மேற்பகுதியிலே அந்த ஆட்டுக்குட்டியின் உருவம் சிற்பமாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே கற்கள் என்னும் பாவத்திலே நாங்கள் வீழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த பாவங்களில் இருந்து எங்களை மீட்பதற்காக, பாவங்களில் இருந்து விடுதலை கொடுப்பதற்காக இன்று செம்மறியாகிய கிறிஸ்து பலியிடப்படுகின்றார். மூன்று ஆணிகளின் மத்தியிலே விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையிலே தொங்குகின்றார். யாருக்காக? எனக்காகவும் உங்களுக்காகவும். ஆண்டவர் அன்போடு வாழ அன்பை தந்தார். எப்பொழுது கிறிஸ்துவனுடைய அன்பை உதறிச் சென்று இறை அன்போடு வாழாமல் நாங்கள் எங்களுடைய பாதையிலே செல்கின்றோமோ அப்பொழுது அடிக்கிறோம் இடது கையில் ஆணியை.
ஆண்டவர் நாங்கள் எல்லோரும் அர்ப்பணிப்போடு வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஆசீரை பொழிந்து அர்ப்பணிப்பு என்னும் கொடையை எங்களுக்கு தந்தார். எப்பொழுது நான் அர்ப்பணிப்போடு வாழாமல் நான் வாழ்ந்தேனோ அப்பொழுது அடிக்கிறேன் வலது கையில் ஆணியை. நாங்கள் தியாக மனப்பான்மையோடு வாழ வேண்டும். ஒருவர் ஒருவருக்காக எங்களை நாங்கள் தியாகம் செய்து வாழ வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் தன்னையே கையளிப்பதன் மூலமாக தியாகம் என்னும் வரத்தை எங்களுக்கு கொடுத்தார். எப்பொழுது நாங்கள் எங்களை நாங்கள் தியாகம் செய்யாமல் வாழ்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் அடிக்கிறோம் ஆண்டவருடைய கால்களிலே ஆணிகளை. அன்பு, தியாகம், இவ்வாறான பண்புகளோடு நாங்கள் வாழ மறுக்கின்ற பொழுது நாங்கள் மீண்டும் மீண்டும் ஆண்டவராகிய கிறிஸ்துவை சிலுவையிலே அறைகின்றோம். இறை நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு நாங்கள் ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது அன்பு பிறக்கின்றது, தியாகம் மலர்கின்றது, அர்ப்பணிப்பு எங்களுடைய வாழ்க்கையிலே வளர்கின்றது. ஆண்டவர் அதைத்தான் சிலுவையின் மூலமாக எங்களுக்கு சுட்டிக்காட்டி இருக்கின்றார். அன்பு செய்யுங்கள், தியாகத்தோடு வாழுங்கள், உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவர் சிலுவையிலே தொங்கும் போது கூட தன்னுடைய அன்னையை நோக்கி சொல்லுகின்றார், இதோ உன் மகன். அருளப்பரை நோக்கி சொல்லுகின்றார், இதோ உன் தாய். ஆண்டவராகிய கிறிஸ்து சிலுவை அடியிலே உயிர் விடும் பொழுதும் கூட தாயை எங்களுக்கு சுட்டி காட்டுகின்றார். இதோ உன் தாய், எங்களுடைய அம்மாவாக அன்னை மரியாவை எங்களுக்கு கொடுக்கின்றார். அன்பு மகனாக மகளாக எங்களை தன்னுடைய தாய்க்கு ஒப்பு கொடுக்கின்றார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவராகிய கிறிஸ்து, தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி மன்னிப்பின் கொடையை எங்களுக்கு தந்தார். நாங்கள் மன்னிப்போடு வாழ்கின்றோமா? ஒருவரை ஒருவர் மன்னிக்கின்றோமா? ஒருவரை ஒருவர் மன்னிப்பின் மூலமாக, மன்னிப்பதன் மூலமாக ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்து ஆண்டவருக்குரிய முறையிலே நாங்கள் வாழ்கின்றோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். இயேசுவை சிலுவையிலே அறைந்தது யார்? பரிசேயரா, சதுசேயரா, ஏரோதுவா, பிலாத்துவா? இவ்வாறான கேள்விகளை நாங்கள் கேட்கின்ற பொழுது காரணம் நானும் நீங்களுமாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் ஆண்டவருடைய வழியில் இருந்து நாங்கள் தவறி சென்றிருக்கின்றோம். ஆண்டவர் கொடுத்த கட்டளைகளிலிருந்து நாங்கள் விலகி சென்றிருந்திருக்கின்றோம். ஆண்டவர் கொடுத்த அன்பிலிருந்து நாங்கள் விலகி சென்றிருக்கின்றோம். ஆண்டவர் காட்டிய பாதையிலிருந்து நாங்கள் விலகி சென்றிருக்கின்றோம். ஆண்டவர் கொடுத்த இறை வார்த்தைகளிலிருந்து நாங்கள் விலகி சென்றிருக்கின்றோம். இவ்வாறான நிலைகளிலிருந்து நாங்கள் விலகி சென்றபடியினால் தான் இன்று இயேசு விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையிலே மூன்று ஆணிகளிலே எனக்காகவும் உங்களுக்காகவும் தொங்கிக் கொண்டிருக்கின்றார்.
செம்மறியாகிய கிறிஸ்து என்று சிலுவையிலே பலியாகின்றார். தந்தையே, உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கின்றேன் என்று சொல்லி தன்னுடைய ஆவியை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கின்றார். யாருக்காக? எனக்காகவும் உங்களுக்காகவும். விடுதலை பெறுவோம். ஆண்டவருடைய தூய இரத்தத்தினால், அவருடைய கைகளிலிருந்தும் கால்களிலிருந்தும் விழாவில் இருந்தும் வழிந்தோடிய திரு இரத்தத்தினாலும் திரு நீரினாலும் எங்களுடைய உள்ளங்கள் கழுவப்படட்டும். இன்றிலிருந்து நாங்கள் தூய்மையான உள்ளத்தோடு தூய்மையான வாழ்க்கையோடு இறைவனுடைய வழியிலே செல்ல ஆண்டவருடைய திரு இரத்தம் திரு நீர் எங்கள் மீது தெளிக்கப்படுகின்ற ஒரு நாளாக இன்றைய இந்த நாள் எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவேதான் எங்களுக்காக கையளிக்கப்பட்ட இயேசு எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நாங்களும் இன்று பாவ வாழ்க்கையோடு சிலுவையிலே அறையப்படுகிறோம். ஆண்டவருடைய கல்லறையிலே ஆண்டவர் புதைக்கப்பட்டது போல நாங்களும் அவரோடு புதைக்கப்படுகின்றோம், அடக்கம் செய்யப்படுகின்றோம். ஆகவேதான் நாங்களும் கிறிஸ்துவோடு தூய வாழ்க்கையோடு நாங்களும் கிறிஸ்து உயிர் பெற்றெழும் போது நாங்களும் புதிய வாழ்க்கையோடு தூய வாழ்க்கையோடு ஆண்டவரோடு உயிர் பெற்று எழுவோம் என்ற நம்பிக்கையிலே இன்றைய இந்த நாளிலே நாங்கள் இருக்க வேண்டும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் தியாகத்தோடு வாழவும், அன்போடு வாழவும், அர்ப்பணிப்போடு வாழவும், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு வாழவும், மன்னிப்போடு வாழவும், அன்னை மரியாவை எங்களுடைய தாயாக கொண்டு வாழவும், இறை பக்தியிலும் செப வாழ்விலும் ஆன்மீக வாழ்க்கையிலும் நாங்கள் நிலை பெற்றவர்களாக வாழ இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக, வியாகுலம் நிறைந்த அந்த தாயார் மூலமாக ஆண்டவரிடம் செல்லவும். ஆண்டவர் சிலுவையிலே இருந்து இறக்கப்பட்டு அன்னை மரியாளுடைய மடியிலே வளர்த்தப்பட்டு அன்னை மரியாளுடைய வியாகுலம் நிறைந்த உள்ளத்திற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் ஆறுதல் அளிக்கும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற்று அன்னை மரியாவோடு நாங்கள் கிறிஸ்துவோடு பயணமாகுவோம்.